Welcome to SANJU REENA ILLAM. இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான FRIED Egg masala தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயை வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஆம்லேட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். நான் ஒரு நாலு எக் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஸோ ரெடி பண்ண ஆம்லேட்டுகளை தனியாக எடுத்து வச்சுட்டு கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிறோம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதுகள் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறமா நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை கூடவே சேர்த்து நல்லா வதங்கி வரணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணதுக்கு பிறகு நல்லா தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு table spoon chicken masala and கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். ஓரளவுக்கு ட்ரை ஆகி வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஆம்லேட்டுகளை இதில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு குக் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு தேவையான சூப்பரான FRIED Egg masala ready ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி இலைகள் தூவி பரிமாறணுன்னா சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான டிஃபன் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகக்கூடிய FRIED Egg masala தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.